Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அதாவது 2026 TVK தமிழக வெற்றி கழகம் கட்சி தனித்து தான் போட்டியிடும் சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு ஒரு வாரம் இருக்கும்போது கூட கூட்டணி வைக்கிற கட்சியை பல கட்சியை வந்து நம்ம பார்த்துக்கிறோம். அந்த நிலையில் TVK மட்டும் பெரிய சாத்தியக்கூறுலாம் ஒன்றும் இல்லை. அவங்களும் லாஸ்ட் மினிட்ஸில் மாறுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், திமுகவின் கூட்டணி கட்சிகள் அவ்வளோ வலுவாக இருக்குது. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னை முதல்வர் பதவியிலேருந்து நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு போயிட்டு மறுபடியும் வந்து அவர் தேர்தலில் நின்னா கூட அவர் தான் முதல்வர் அப்படின்னே வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி கட்சியிலேருந்து அவங்க தொண்டர்கள்லேருந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக வந்து மக்கள் பலத்துடனே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பத்திரிகைகளும் வந்து சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நம்ம பார்க்கணும். அதாவது இவர் தனித்து நின்னார் அப்படின்னா கடைசியாக கமலஹாசனுக்கு என்ன நிலைமை வந்ததோ அதை விட மோசமான நிலைமை கூட வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்களா, திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரு ஆளுங்களில் கமலஹாசன் அவர்களும் வந்து சொல்லலாம். இந்த நிலையில் இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக, அதாவது ஒரு எம்பி ராஜ்யசபாவுக்காக டெய்லியும் அறிவாலயமும் முதல்வர் ஸ்டாலினிடம் சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அந்த நிலைமை விஜய்க்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே வந்து சொல்கிறாங்கன்னே நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆமாங்க, மொத மொத கட்சி ஆரம்பித்தார், டிவி உடச்சார், திமுக வாரிசு கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு விமர்சனங்கள்லாம் பண்ணார். இன்னைக்கு வந்து பார்த்தோங்க அப்படின்னா திமுக கூட போயிட்டு மண்டிட்டு இருக்காரு கமலஹாசன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் கமலஹாசனையும் இவரையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது விஜய் அவர்களும் கமலஹாசனுடைய நிலைமைக்கு வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து பார்த்தோம்னா திமுகவுடன் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா பல பேர் வந்து அந்த கட்சியில் ரொம்ப பலமாக வந்து இருந்தாங்க. இன்றைக்கி அந்த கட்சி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இருக்கிற கொஞ்ச நஞ்சம் பேரும், அதாவது மக்கள் நீதி மையத்தில் இருக்கிற கொஞ்ச நஞ்சம் பேரும், அதாவது மக்கள் நீதி மையமும் திமுகவும் ஒன்றாவே இணைஞ்சிடலாம் அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து சொன்னாங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த உடனே என்னுடைய முதல் எதிரி திமுக திமுக திமுகன்னு ஒவ்வொரு மேடைகள்லையும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தனித்து நின்னார் அப்படின்னா அதாவது மண்ணை கவ்வார் அப்படின்னு சொல்லிட்டு பல வட்டாரங்கள் வந்து சொல்லுது. அதாவது கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லாமல் நின்னார் அப்படின்னா மண்ணை கவ்வும் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இந்த நிலையில் டிவிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே முதல்வர் ஆனால் TVK கட்சிக்கு ஒரு கேள்விக்குறி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு இந்த மக்கள் நீதி மைய கட்சியிலேருந்தே எவ்வளோ பேர் வந்து திமுகவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம் இந்த தேர்தலையும் தோல்வியை அடைந்தால் எல்லாமே வந்து மறுபடியும் வந்து திமுக கட்சிக்கு வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரே ஒருத்தர் தான் இருப்பாங்க, ஒருத்தர்லாம் 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க. அதாவது புஸ்ஸி ஆனந்த், விஜய் அவர்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள், இது மாதிரி இன்னொரு 2-3 பேர் வந்து இருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இவர்கிட்ட இருந்து நம்ம எப்போ கண்டு போகலாம், அதாவது அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவரையும் வந்து மரத்துக்கு நேரில் விடுறாங்களோ இல்லை நடு ரோட்டில் விடுறாங்களோ விட்டுட்டு திமுக வர்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கும். திமுகவை எதிர்க்கிறதுக்கு புதுசாக இல்லை, புதுசு புதுசாக இன்னும் வந்தால் கூட திமுகவை எதிர்க்கிறதுக்கு இன்னும் யாருமே பிறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 2026 தேர்தல் முடிஞ்சவுடன் விஜய் அவர்களுடைய கட்சி சின்னாபின்னமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து பேசிகிட்டு இருக்கு. என்ன அப்படி சின்ன பின்னமாகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆமாங்க, அவரே தோல்வி அடைஞ்சிட்டாரு, இனிமேல் செலவும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ நாள் காப்பாற்றின, அதாவது இவ்வளோ நாள் சம்பாரித்த விஷயங்களையும் பாதி வந்து விட்டுட்டு இருப்பார். இருக்கிற காசையாவது வச்சு இனிமேல் படம் நடிக்க போனால் கூட காரி துப்புவானுங்க, என்னடா நீ தான் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தாங்கன்னா அரசியலப்பா எனக்கு அரசியலே வேணாப்பா, நான் சினிமாக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் இன்றைக்கி 150-200 கோடி வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி வந்து விஜய் வந்து அங்கே போனோம் அப்படின்னா எல்லாருமே வந்து இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். 2026க்கு பிறகு விஜய் இருப்பாரா இல்லை அந்த கட்சியே இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.